ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலை நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டேஸ்ட்டில் மணக்க மணக்க சாம்பார் சாதம் இன்றைக்கி நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். வாவ், மணக்க மணக்க சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சமைக்கவே தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த சாம்பார் சாதம் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா குழைவாக வெந்திருக்கு. சாம்பார் சாதம் அப்படின்னாலே இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும்.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
இந்த சாம்பார் சாதத்தை கூட ஊறுகாய் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் சாம்பார் சாதம் எப்படி செய்யுது. இந்த சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு சாம்பார் பருப்பு துவரம் பருப்பு எடுத்து தண்ணியில் ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சுருக்கோம். நீங்கள் இந்த சாம்பார் சாதத்துக்கு பச்சரிசி சேர்த்துக்கிட்டாலும் சரி, புழுங்கரிசி சேர்த்துக்கிட்டாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். இப்போ வந்து இந்த அரிசி தண்ணியில் ஊறட்டும், அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் நம்ம உரிச்சு வச்சுருக்கோம். 3 பூண்டு பல்லு உரிச்சு வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கடுத்து நமக்கு தேவையான காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் என்னென்ன காய் போட போகிறேன்னா, கத்திரிக்காய், பீன்ஸ் காய், முள்ளங்கி, முருங்கைக்காய். இப்போ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம இந்த சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். உங்களுக்கு என்ன காய் விருப்பமோ அந்த காய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு நம்ம புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். சாம்பார் சாதத்துக்கு நெய் ஊற்றி சாம்பார் சாதம் செய்கிறப்ப சாம்பார் சாதம் சாப்பிட்றப்ப நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கர் அடுப்பு வச்சுக்கலாம். நம்ம வைக்கிற குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் ஊற்றி தாளிச்சிக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு பூண்டு பல்ல நறுக்கி வச்சுருக்கோம், பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், தக்காளியை நறுக்கி வச்சுருக்கோம், சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த சாம்பார் சாதத்துக்கு நமக்கு பிடிச்ச காய்கறிகளை வாங்கி கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெந்தயம் 1/4 டீஸ்பூன், ஒரு 10-15 மிளகு, வரமிளகா 2 மிளகா கிள்ளி வச்சுக்கலாம், சீரகம் ஒரு சிட்டிகை, கடுகு பருப்பு கொஞ்சம். இதெல்லாம் போட்டு தான் இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இது ரெண்டும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின நெய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்துருக்க மசாலா பொருட்கள்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நம்ம போட்ட மசாலா பொருட்களை இந்த மாதிரி படபடம் வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை 2 இனுக்கு எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த பெருங்காயத்தூள் போடுறதுனால இந்த சாம்பார் சாதம் நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாய்வு பிரச்சனையே இருக்காது. பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால வாயு பிரச்சனை நமக்கு வராது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகா போட்டுக்கலாம். பூண்டு பல்ல நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வதக்கிடலாம். இந்த தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காண்டி தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்ட வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்க காய்கறியெல்லாம் எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெயில் போட்ட காய்கறியெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து சாம்பார் பொடி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கிறப்ப பச்சை மிளகா போட்டு தாளிச்சிருக்கோம், வரமிளகா போட்டு தாளிச்சிருக்கோம், மிளகு வெறும் 10-15 மிளகு போட்டு தாளிச்சிருக்கோம். அதனால் நமக்கு சாம்பார் பொடி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். தண்ணியில் ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி அதை வடிகட்டி ஊற்றிக்கலாம். தண்ணியில் கரைச்ச புளியை வடிகட்டி மேலாக ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு நான் எடுத்திருக்க அளவு அரிசி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1/4 டம்ளர் பருப்பு எடுத்திருக்கோம். மொத்தம் 1.25 டம்ளர் அரிசியும் பருப்பு சேர்த்து போட்டிருக்கோம். இந்த 1.25 டம்ளர் அரிசி பருப்புக்கு எத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றுறோம் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு 2 டம்ளர் தண்ணி அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணியை வந்து நம்ம அரிசி ஊற வைக்கிறப்ப அந்த தண்ணியை ஊற்றி தான் நான் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியோட அரிசியும் பருப்பையும் சேர்த்து போட்டுக்கலாம். சாம்பார் சாதம் அப்படின்னாலே கொஞ்சம் குழைவாக இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு நம்ம போட்டிருக்க அரிசி புழுங்கல் அரிசி. இந்த புழுங்கல் அரிசியும் பருப்பு சேர்த்து 1.25 டம்ளர் போட்டால் 3 டம்ளர் தண்ணி அளவுக்கு நம்ம ஊற்றிருக்கோம். இதே நீங்கள் பச்சரிசி சேர்த்திங்கன்னா 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்க அரிசி பருப்பு காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி ஊற்றி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த சாதத்துக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு காரம் பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ எங்கள் குக்கருக்கு வந்து நான் 2 விசில் விட்டால் இந்த சாதம் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை விசில் விட்டால் உங்கள் குக்கர் சாதம் கரெக்டாக வேகுமோ அத்தனை விசில் விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஏர்லாம் போனதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், மணக்க மணக்க சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சமைக்கவே தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த சாம்பார் சாதத்தை நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், 1.25 டம்ளர் அரிசி பருப்புக்கு நம்ம 3 டம்ளர் தண்ணி அளவு ஊற்றணும். நம்ம ஊற்றுன தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த சாம்பார் சாதம் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா குழைவாக வெந்திருக்கு. சாம்பார் சாதம் அப்படின்னாலே இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சாம்பார் சாதத்தை கூட ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
இந்த சாம்பார் சாதத்தை கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியில் போட்டு நீங்கள் விருப்பப்பட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி கூட நீங்கள் கலந்து விட்டு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நல்ல ஒரு டேஸ்ட்டில் மணக்க மணக்க சாம்பார் சாதம் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.